வணக்கம், இது உங்கள் Jeeva Cinema. இந்த ஜீவா சினிமால dhanush அவர்களுடைய நடிப்பில் வந்திருக்கக்கூடிய kubera திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். முதலில் தக் லைஃப் மாதிரி கதையே இல்லாமல் வன்முறை, கலாச்சாரம், இரட்டை அர்த்த வசனங்கள், ஆபாசங்கள் இதை மட்டுமே மூலதனமாக வச்சு தான் இப்போ திரைப்படங்கள் வருது. முழுக்க முழுக்க வன்முறை, ஹீரோயிசம், தனி மனித துதி, கொடூரமான கொலைகள், யதார்த்தத்துக்கு புறம்பான காட்சி அமைப்புகள், இப்படி தான் உலகமே கஞ்சாவில் இருக்குது, எங்கே பார்த்தாலும் போதைப் பொருள், எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை, ஆண்கள் பெண்கள் பாலியல் நுகர்வுக்காக அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்கிற மாதிரியே படங்களை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எடுத்துட்டு மார்க்கெட்டுக்காண்டி பேன் இண்டியா கல்ச்சர்னு சொல்லி ஊரை ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறான். இந்த நிலையில் கதை அம்சத்துடன் ஒரு கதை வந்திருக்கு. மக்களுக்கு ஏதோ ஒரு மெசேஜ் சொல்லணுங்கிற நோக்கத்தோட இந்த இயக்குனர் இந்த dhanushக்கு இந்த படத்தில் நோக்கம் இருக்குங்கிறதுனால அதற்கு முதல்ல Jeeva Cinema வாழ்த்துது. பட விமர்சனத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ உங்களை நான் முதல்ல வாழ்த்திடுறேன். ஏன்னா இப்படி ஒரு கான்செப்ட் எடுக்கணும். பணக்காரன், பிச்சைக்காரன், பொருளாதார அசமத்துவ சிந்தனையில் எப்படி இருக்குது, இதனுடைய பின்னணி என்னங்கிறத பற்றி பேசணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு இருக்குது பாருங்கள். அதுக்கு முதல்ல உங்களுக்கு நான் சல்யூட் பண்ணுறேன், வாழ்த்துக்கள். அதற்கு பிறகு dhanushுடைய நடிப்பு இந்த படத்தில் அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். dhanush வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு பாலு மகேந்திரா, மகேந்திரன் இந்த இயக்குநர்களுடைய நடிகர். அவர் வந்து ஒரு மாஸ் ஹீரோவோ கமர்ஷியல் ஹீரோவோ கிடையாது. இந்த மாதிரி கேரக்டர் நடிப்பதற்கு ஏற்ற உடல்வாகு, அதை அதுக்கேற்ற மாதிரி தன்னை வருத்தி கொள்கின்ற அந்த உழைப்பு உள்ள ஒரு மிகப்பெரிய நடிகர் தான் dhanush. அந்த மாதிரி தான் இடையில அவரை தேவையில்லாமல் மசாலா படங்களை நடிக்க வச்சு ஃபெயிலியர் ஆக்கி அது ரொம்ப இதாக அவரெல்லாம் பஞ்ச் டைலாக் பேசுறது காமெடியாக இருந்தது. ஆனால் dhanush வந்து இந்த மாதிரி ஒரு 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 மனிதன், ஒரு நடிகருங்கிறவன் யாருன்னா சுயத்தை இழக்கணும். ஒரு நடிகனை பார்க்கும்போது அந்த நடிகன் தெரியக்கூடாது, அந்த அவன் தெரியக்கூடாது, அந்த கேரக்டர் மட்டும் தான் தெரியணும். அந்த சுயத்தை இழப்பவனே வந்து நல்ல நடிகனாக இருக்க முடியும். நான் எப்படி கோணத்தோட நிற்கிறது, நான் எப்படி கருப்பான கேரக்டர் நடிக்கிறது, நான் எப்படி வயசான கேரக்டர், நான் எப்படி பிச்சைக்காரன், இந்த மாதிரி தனக்குன்னு ஒரு என்ன சொல்கிறது, இது என்னுடைய ஸ்டேட்டஸ்க்கு, என்னுடைய ரேஞ்சுக்கு அப்படி யோசிச்சா அவன் நடிகனாக முடியாது. அப்படி யோசிக்காதனால தான் சிவாஜி கணேசன் ஒரு அற்புதமான நடிகராக இருக்கார். கமலஹாசனும் சுயத்தை இழக்கிற நடிகர் தான். அது மாதிரி dhanush அவர்களும் தன்னுடைய சுயத்தை இழக்கிறார். சுயத்தை இழக்கும் போது தான் dhanush யாருங்கிறத மறந்துடணும். அப்படி அந்த கேரக்டர் பேசணும். அப்போ தன்னுக்கான ரசிகர் வட்டம், நான் யாரு, நான் பணம், அதெல்லாம் கிடையாது. இந்த படத்தில் நான் ஒரு பிச்சைக்காரனா, பிச்சைக்காரன் யார், கடைசி வரையும் அந்த பாடி லாங்குவேஜ் எனக்கு வேணுங்கிறப்ப அப்படி நடிக்கின்ற நடிகர்கள் ஒருவர் தான் dhanush, விக்ரம், ஈவன் சூர்யா கூட அந்த மாதிரியான ஒரு நடிகர் தான். அந்த விதத்தில் இந்த படத்தில் dhanushுடைய நடிப்பு படத்தை தூக்கி நிறுத்துது. அந்த கதாபாத்திரம் கடைசி வரையும் அந்த கதாபாத்திரமாக இருக்கிறார் ஒழிய ஹீரோவாக மாறலை. அது கடைசி கிளைமேக்ஸில் அந்த சண்டை இதெல்லாம் வந்து அந்த ஹீரோயிசமாக இருக்கிறது கொஞ்சம் பொருந்தலை. அதற்கு பிறகு இந்த படத்தில் நம்ம அந்த கதாநாயகியை பற்றி பேசி ஆகணும். அவங்க கேரக்டர் படத்தில் எதுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது, ஒரு இரிட்டேட்டிங்காக தான் இருக்குது. ஆனால் ஒரு விஷயம் பாராட்டணும், ராஷ்மிகா மாதிரி ஒரு நடிகையை போட்டு துளி கவர்ச்சி ஆபாசம் இல்லாமல், ரெட்டர்த்த வசனம் இல்லாமல், படுக்கறை காட்சிகள் இல்லாமல் யோசிச்சிருக்காரு பாருங்க. அந்த இயக்குனரை நான் பாராட்டணும். ஏன்னா நடிகைகளை யோசிக்கும் போதே அவங்கள கவர்ச்சியாக யோசித்து தான் பட காட்சிகளை வைப்பாங்க. அப்படி இல்லாமல் அவங்கள ஒரு ஒரு நடுத்தர வர்க்க பெண்ணாக யோசித்து ட்ராவல் பண்ணுற மாதிரி யோசித்ததுக்கு பாராட்டணும். ஆனால் அந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒட்டலை, எதுவுமே நம்புற மாதிரி இல்லை. ஏதோ ஒரு பிச்சைக்காரன் ஃபோன் கேட்குறான், ஃபோன் வந்து டைலாக் வரதுனால அதுக்கப்புறம் அந்த பிச்சைக்காரனுடைய அவங்க ட்ராவல் பண்ணுறாங்கிறதெல்லாம் ரொம்ப யதார்த்தத்துக்கு புறம்பாக இருக்குது. அது ஒட்டலை. நீ எதுக்குமா இவன் கூட சேர்ந்து இது பண்ணணும் அப்படிங்கிறது எதுக்குமே லாஜிக் இல்லாத ஒரு சூழலாக இருக்குது. ஸோ அந்த கேரக்டர்லாம் அவ்வளோ பெருசாக இதாகலை. எதுக்காக இவங்களோட அவங்க ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிறது பொருந்த மாட்டேங்குது. ஸோ dhanush கேரக்டர் தவிர்த்து மற்ற எந்த கேரக்டருமே பெரிய லெவலில் இல்லை. முழுக்க முழுக்க ஒரு ஆந்திரா வாடை, தெலுங்கு வாடை, ஒரு பிறமொழி டப் பண்ணியிருக்காங்க. தமிழ் படம் இல்லை, ஏதோ டப் பண்ண படங்கிற மாதிரியே இருக்குது. தமிழ் யாருமே ஒழுங்காக அதை பேசாத மாதிரியே இருக்குது. மாறி மாறி மும்பை, தெலுங்கு, ஆந்திரான்னு வேறு காமிக்கிறதுனால ஒரு தமிழ் நேட்டிவிட்டி அந்த படத்தில் வந்து அது பார்க்கும்போது கொஞ்சம் மிஸ் ஆகுது. அது அந்த படத்துக்கு தேவையாக இருக்கலாம், இருந்தாலும் நம்மளை அதில் உட்கார வைக்க விடாமல் தடுப்பதில் நேட்டிவிட்டி மிஸ்ஸிங், ஒரு தெலுங்கு வாடை ஆந்திரா வாடை இருக்கிறதுனால டப்பிங் செய்யப்பட்ட படம் பார்க்குறோமோங்கிற ஒரு ஃபீலிங் வரும். அது இந்த படத்துக்கு ஒரு மைனஸ். அப்புறம் இயக்குனர்ட்டையும் dhanush டையும் நான் கேட்கணும், இந்த படத்தை எதுக்குங்க 3.5 மணி நேரம் எடுத்து வச்சிங்க? 3.5 மணி நேரம் இந்த படத்தில் அப்படி என்ன இருக்குது? படத்தில் கான்செப்ட் நல்ல ஒரு உயரிய நோக்கத்தோட எடுத்திருக்கீங்க, மகிழ்ச்சி. 3.5 மணி நேரம் எதுக்குங்க இந்த படத்தை? அது அந்த 3.5 மணி நேரங்கிறப்ப அயற்சி ஆயிடலாம். என்னடா இன்டர்வல் இவ்வளோ நேரம் ஆகுது, படம் முடியவே முடியாதா? 7 மணி ஷோ போனால் 10:20 வரையும் இன்னும் படம் ஓடிக்கிட்டு இருக்கு, இன்னும் கொஞ்சம் சீன் இருக்கும் போல அப்படிங்கிறப்ப ஒரு டயர்ட் ஆகுது. அப்புறம் இன்னொன்று, 3.5 மணி நேரம்லாம் எடுக்கிற படத்தில் ரொம்ப திரைக்கதை வந்து அவ்வளவு சுவாரஸ்யமாக இருக்கணும். ஒரு மாதிரி படக்கு படக்கு படக்குன்னு ஒரு இரிட்டேட் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது. படம் எப்போ முடியுங்கிற ஒரு உணர்வு வரக்கூடாது. இது 3.5 மணி நேரங்கிறப்ப அந்த உணர்வு வந்துடுது. 2 மணி நேரத்துலேயே ஒரு மாதிரி இப்படி நெளிய ஆரம்பிச்சிடுறாங்க, எப்படி கொண்டு போக போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து இருக்குது. அப்புறம் ஏற்கனவே பிச்சைக்காரன் விஜய் ஆண்டனியுடைய படம் ஒன்று வந்ததுனால அதனுடைய சாயல் இருக்குது. அதில் பெரிய கோடீஸ்வரன் பிச்சைக்காரன் வேஷம் போடுவான். இதில் பிச்சைக்காரன் கோடீஸ்வரன் ஆகுறான், அவனுக்கு வந்து கோடீஸ்வரங்கிறதே தெரியாது. அதுக்கப்புறம் தெரிஞ்சதுக்கப்புறம் அவன் அந்த பணக்காரனை மிரட்டுறாங்க. இது வழக்கமான சினிமா பாணி தான். ஒருத்தனை அப்பாவியாக கூட்டிகிட்டு வந்து மேக்கப் பண்ணி ரெடி பண்ணுவானுங்க, அவன் அவங்களுக்கெல்லாம் தலையாட்டுவான். கடைசியில் பார்த்தீங்கன்னா அவனுக்கு உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் அவன் இவங்களை மிரட்டுவான். இந்த மாதிரி இப்போ எத்தனையோ ரஜினி படங்கள் வந்துருச்சு, நிறைய படங்கள் வந்துருச்சு. இந்த மாதிரி அப்பாவியை கூட்டி வந்து அதுக்கப்புறம் அவன் இவங்களை மிரட்டுறது. அவன் அப்பாவி தானே நினச்சி அவனை வளர்ப்பாங்க, கடைசியில் அவனே அவங்களுக்கு எமனா மாறிடுவான். ஸோ அதே கதை தான். தொடக்கத்துல இருந்து ஒரு சினிமாத்தனம் இல்லாத ஒரு ஒரு மக்களுக்கு மெசேஜ் மட்டுமே சொல்லணுங்கிற அந்த நோக்கம் படத்தில் இருக்கிறது பாராட்டுக்குரியது. ஆனால் போக போக அதை அவங்களே உடைச்சிடுறாங்க. ரொம்ப சினிமாத்தனம், லாஜிக் ஓட்டை, எடுத்ததுக்கெல்லாம் கொலை, 2 நாளுக்கு ஒருக்கா அப்படி கொலை செய்யறது யாருக்கும் தெரியாமல் இருக்கிற மாதிரி நடக்கிறதெல்லாம் வழக்கமான cinema, கமர்ஷியல் சினிமாவில் என்ன வேணாலும் நடக்கும்ல, அது மாதிரியான விஷயங்கள் போகுது. அப்புறம் கடைசியாக dhanush ஒரு ஹீரோ மாதிரி மாறி ஆடுறது, இது எல்லாமே வழக்கமான கமர்ஷியல் cinema மசாலாத்தனத்துக்குள்ளே போயிடுது. ஸோ kubera வந்து திருப்பதியில் ஆரம்பித்து கோவிந்தாவாயிருச்சா இல்லை கோயிங் வெல் நல்லா போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டும் மிக்சிங்காக தான் இருக்குது. இருந்தாலும் dhanush ஒரு நல்ல கதையை எடுத்திருக்கிறாருன்னு பாராட்டலாம். ஆனால் அதை எடுத்த விதத்தில் கொஞ்சம் சொதப்பியிருக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா கொண்டு போயிருக்கலாம். ஏன்னா ஒரு பெரிய விஷயத்தை பேசுகிறீங்க. அதாவது உலகத்தில் 2% கார்பரேட்காரன் எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறான். எதுக்கு பிறந்தோம் எதுக்கு வாழ்கிறோம்னு தெரியாத பிச்சைக்காரன் மாதிரி இந்த நாட்டில் மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த பணம்லாம் எங்கே போகுது, யார் வச்சிருக்கிறா, ப்ரைவேட் செக்டாருடைய என்னென்ன பண்ணுது, கவர்மெண்ட் எந்த அளவுக்கு இந்த மாதிரி பெரும் முதலாளிகளோட தொடர்பு வச்சு இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு நூலிலை கான்செப்ட்லேருந்து இந்த படத்தை எடுத்திருக்கிறாங்க. ஆனால் இவ்வளோ பெரிய விஷயத்த இன்னும் நல்ல மக்களுக்கு புரியும்படி சுவாரஸ்யமாக அந்த விஷயத்தை பேசியிருக்கலாம். திருப்பி dhanush பிச்சைக்காரன் அவன் கையில் மாட்டுறது இந்த மாதிரி விஷயத்த சொல்லியே போகிறதுனால படம் வந்து ஒரு சலிப்பு தட்டு. கொஞ்சம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே அலுப்பாகுது, என்னடா இது இப்படி போய்கிட்டு இருக்கேன்னு. படத்தில் டூயட் சாங் இல்லை, பாராட்டலாம். அவன் கடைசி ஏதோ சாமியாடுற மாதிரி ஒரு பாட்டு வருது. அப்புறம் இந்த படத்தில் நம்ம இன்னொரு விஷயம் நம்ம கவனிச்சே ஆகணும். பாக்கியராஜ் அந்த வயசான தாத்தாவாக வராரு. அவர் வந்து நம்மளுடைய புணங்கிறத நம்ம நல்லா கட்டை வச்சு எரிக்கணும், இல்லைன்னா அடுத்த ஜென்மத்தில் நம்ம பிச்சைக்காரராக பிறப்போங்கிறார். அது ஒரு உண்மை மாதிரியும் அது ஒரு நம்பிக்கை மாதிரியுமே இந்த படம் முழுக்க வருது. ஏதோ நம்ம சாகும்போது நம்மளை நல்லா 2-3 கட்டை வச்சு நல்லா எரிச்சிடணுமா, எரிக்கலைன்னா அடுத்த ஜென்மத்தில் பிறந்து பிச்சைக்காரனாக பிறப்போம், இதே பிறப்பு பிறப்போங்கிறத ஒரு நம்பிக்கை மூட நம்பிக்கையாகவும் காமிக்கிற மாதிரி காமிக்காம அது ஏதோ ஒரு உண்மைங்கிற மாதிரி கடைசி வரையும் dhanush வந்து நம்ம சாகும்போது நம்மளை கட்டையை வச்சு மரியாதையாக எரிக்கணும், இல்லைன்னா அடுத்த ஜென்மத்தில் நம்ம பிச்சைக்காரனாக பிறப்போம் அப்படிங்கிறத நம்பி அதுக்காக அவன் வாழ்கிற மாதிரி, அதுக்காக அவன் பணம் செலவழிக்கிற மாதிரி, சிறப்பாக ஒருத்தனுடைய பணம் வந்து சிறப்பாக போகணும், இல்லைன்னா அடுத்த ஜென்மத்தில் வந்துடும்னு இது மீண்டும் ஒரு மூட நம்பிக்கையை வலியுறுத்துற மாதிரி. இவ்வளோ ஒரு ஏற்றத்தாழ்வு, பணக்கார ஏழை ஏற்றத்தாழ்வு அரசியலை பேசுகிற ஒரு திரைப்படத்தில் கடைசியில் ஒரு மூட நம்பிக்கையை வலியுறுத்தி தான் படம் முடியுது. அது மட்டும் இல்லாமல் அவன் எதை கேட்டாலும் என்ன கிழமைன்னு கேட்குறான். என்ன கிழமைன்னு கேட்டால் அன்னைக்கு என்ன ராசி, என்ன சாமி, என்ன உற்சவங்கிற மாதிரி அதை கேட்டு கேட்டு தான் அவனுக்கு ஏதோ ஒரு உற்சாகம் வர மாதிரி காமிக்கிறாங்க. இது இந்த கடவுளுக்கு, இது அந்த கடவுளுக்குன்னு. ஸோ ஒரு மிகப்பெரிய ஒரு சோசியலிச அரசியலை முன்னெடுத்து போக வேண்டிய அளவுக்கு ஸ்டப்பான கதை உள்ள அந்த திரைப்படத்தில் ரொம்ப மசாலாத்தனமும் கொஞ்சம் இந்த மாதிரி பிற்போக்குத்தனமான காட்சிகளையும் வைத்து அந்த படத்தை வந்து இவங்க சொதப்பிட்டாங்க. நல்லா யோசித்து பாருங்க, இந்த உலகத்தில் குறிப்பிட்ட 2 விழுக்காடு மக்கள் மட்டுமே கோடீஸ்வரனாக இருக்கிறான். மீதி மக்கள் எல்லாம் அந்த படத்தை பாருங்க, dhanush தவிர மற்ற எல்லாரும் செத்து போகிறாங்க. இது வழக்கமான தமிழ் சினிமா தான். இவன் ஒருத்தன் மட்டும் தான் இருப்பான், மற்ற எல்லாருமே செத்து போயிடுவாங்க. அப்போ அந்த வழக்கமாக ஹீரோக்கள் மட்டும் எப்படியா தப்பிச்சு வந்துடுறாங்கிறங்க அந்த சினிமா தான். யாரையுமே காப்பாற்ற விடல, எல்லாரையும் கொன்றுறாங்க, இவன் மட்டும் தப்பிச்சு வந்துடுறான் அப்படிங்கிற மாதிரி காமிக்கிறதுலாம் நான் ரொம்ப மசாலா சினிமாக்கள்ல பார்த்து பார்த்து சலிச்சு போன ஒரு விஷயம். கடைசியில் ஏன்னா இவர் தானே ஹீரோ, nagarjuna செத்துடுறாரு, இவர் தானே கடைசியில் எல்லாத்தையும் மீட்டெடுக்கணுங்கிற மாதிரி காமிக்கிற விஷயம் வந்து வழக்கமான தமிழ் சினிமா அபத்தத்தில் போய் அது முடியுது.
ஒன்று எக்ஸ்ட்ரீமாக ஒரு நல்ல படம் எடுக்கணும்னு முடிவு எடுக்கணும், இல்லை வழக்கமான ஒரு ஹீரோயிச மசாலா படம் தான் எடுக்கிறோன்னா அதில் தெளிவான கூறுகளுடன் விறுவிறுப்பாக சுவாரஸ்யமாக எடுக்கணும். ரெண்டையும் போட்டு குழப்புறதுனால kubera வந்து ஐயோ எப்பா எப்படா முடிப்பீங்க அப்படிங்கிற அந்த உணர்வுக்கு போயிருது. அதை வந்து இவர்கள் தவிர்த்திருக்கணும். ஒரு படம் எடுக்கும்போது இதையெல்லாம் ஆய்வு செய்யணும். அப்புறம் ஏற்கனவே இதே கான்செப்டில் ஒரு படம் பிச்சைக்காரன் வந்துருச்சே, அதுலேருந்து என்னென்ன மாதிரி வேறுபடுத்த போகிறோங்கிறதெல்லாம் கொஞ்சம் இவங்க கவனம் செலுத்தியிருக்கணும். அதை வந்து கொஞ்சம் காமெடியாக பண்ணியிருப்பாங்க அந்த படத்தில், கொஞ்சம் சென்ஸ் ஆஃப் ஹியூமரோட அந்த பிச்சைக்காரர்கள் அதெல்லாம் காமிச்சிருப்பாங்க. இதில் அந்த மாதிரியான விஷயங்கள் ட்ரை பண்ணி அது பெருசாக எடுபடலை. இப்போ பார்க்குற ஆடியன்ஸ்க்கு இது ஒரு கர்ப்பிணி பெண்ணை காப்பாற்றுறாரு நினைக்கிறாரு, அந்த பொண்ணு காப்பாற்றப்பட்டு நல்ல ஒரு வேற ஒரு முகாமில் இருக்கிறாங்க. இவன் திருப்பி போய் அந்த பொண்ணை பார்க்க போறான்னு சொல்லி இவனை தேடி ஆட்கள் வந்து அந்த பொண்ணை கொண்டுடுறாங்க. அப்போ பார்க்குற மக்கள் ஐயோ அவளை சும்மாவாவது விட்டுருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரியான உணர்வு வரும். அவங்க பாட்டுக்கு இருந்திருந்தா கூட நல்லா இருந்திருப்பாங்களே, இவன் போய் இது பண்ணிட்டானேன்னு இவன் போய் அந்த ராஷ்மியோட லைஃபே கெடுத்துடுறான் ஹீரோ போய். அந்த பொண்ணு அது பாட்டுக்கு ஒரு அவங்க ஃப்ரெண்டோட வீட்டில் ஹாஸ்டலில் அது பாட்டுக்கு ஏதாவது வேலை பார்த்து பொழைச்சி நல்லா போயிருக்கும். இவன் போய் அந்த பொண்ணோட வாழ்க்கையும் கெட்டு போகுது. அப்போ ஹீரோவால் எந்த நன்மையும் நடக்கலையே, இருக்கிற வாழ்க்கையும் இவன் கெடுத்து தான் விடுறான் அப்படிங்கிற மாதிரியான உணர்வு வருது. ஸோ இந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணக்கூடாது ஆடியன்ஸ். அந்த ஒரு கான்சியஸ் வருது, இவனைகிட்டு எல்லாரையும் கெடுத்து விட்டுறானே அப்படிங்கிற மாதிரியான ஃபீலிங் வருது. கடைசியில் நாகார்ஜுனும் இவன் போய் இவனைட்டு காப்பாற்ற போயிட்டு அவரும் கடைசியில் நாகார்ஜுன் கேரக்டர் செத்து போகுது. ஸோ இதையெல்லாம் ஒரு சைக்காலஜிக்கலாக பார்க்குற மக்களுக்கு ஒரு சலிப்பு வந்துடுது. இதையெல்லாம் அவங்க வந்து படத்தில் வந்து சரி செஞ்சுருக்கணும். மக்களுக்கு வந்து ரெண்டு விதமான ஃபீலிங்க. ஒரு ஹீரோ நம்மளை காப்பாற்றுவான், அவ்வளோதான், மசாலா படம் எதுவோ அவனால் மட்டும்தான் முடியும். இல்லையா ஒரு நல்ல படம் எடுங்க, மகேந்திரன் மாதிரி பாலு மகேந்திரா மாதிரி ஒரு கிளாசிக் மூவி எடுங்க. ஏன் போட்டு இந்த குழப்பு குழப்பி வச்சுருக்கீங்க? ஃபஸ்ட்டு 3.25 மணி நேரம், 3/4 மணி நேரத்தை எடிட் பண்ணலாம் படத்தில். 3/4 மணி நேரம் 50 நிமிஷம், 2.25 மணி நேரத்துக்கு போகிற இந்த படம். இத்தனைக்கும் பாட்டும் இல்லை, வேறு மாதிரி இல்லை, அழகாக 2.25 மணி நேரத்தை முடிச்சிருக்கலாம். டக்கு டக்கு டக்குன்னு ஏதோ போய் எடுக்கிறது, ஒரு நேட்டிவிட்டி இல்லாதது, இதெல்லாம் அந்த படத்தில் வந்து மைனஸ் ஆகிருக்கு. எனக்கு என்னென்னா dhanush நல்ல ஒரு உழைப்பை போட்டிருக்கிறாரு, கதையும் ஒரு நல்ல உணர்வுள்ள கதை தான், மக்களுக்கான கதை மாதிரி எடுத்துருக்கிறீங்க. எடுத்து இப்படி ஃபெயிலியர் ஆனது ஒரு விஷயம். அப்புறம் எல்லாத்தையும் ஒரு கடவுள் செயல். அந்த குழந்தை இப்போ அவங்க அம்மா செத்து கிடக்குறாங்க, உடனே கதாநாயகி சொல்கிறா, பார்த்தீங்களா கடவுள்னு ஒருத்தர் இருந்தால் இவங்க செத்து போவாங்களான்னு. இல்லை, கடவுள் உங்க கையில் குழந்தையா பிறந்திருக்காரு அப்படிங்கிறது. இதெல்லாம் ரொம்ப பழைய டயலாக். அப்போ திருப்பி திருப்பி நம்ம பிச்சைக்காரனாக இருக்கிறதுக்கும் இவன் ஒருத்தன் கோடீஸ்வரனாக இருக்கிறதுக்கும் என்ன காரணம்? நம்ம நாட்டினுடைய பொருளாதார கொள்கைகள் காரணம், இந்த நாட்டினுடைய சடங்கு சம்பிரதாயங்கள், மதம், நாம் பின்பற்றி வருகின்ற விஷயம், சமூகம், சூழல், இதுகாரும் கற்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய கற்பிதங்கள், இது குறித்து ஒரு அரசியல் புரட்சி, மாற்று, கம்யூனிசம், சோசியலிசம்னு இந்த மாதிரி தத்துவங்களை தேடி ஒருத்தன் படிக்கணும், அரசியல் உணர்வு பெறணும்னு காமிக்காம செவ்வாய்க்கிழமை இந்த சாமி, புதன்கிழமை அந்த சாமிக்கு விரதங்கிற மாதிரி ஹீரோ பேசுறதுங்கிறது திருப்பி திருப்பி இந்த சூழலை இது பண்ணல. திருப்பியும் பாருங்க, ஒருத்தனுக்கு 10,000 கோடி கிடைக்குது, 1000 கோடி கிடைக்குதுன்னு ஹீரோவுக்கு கடைசியாக பணம் கிடைக்குதுங்கிற மாதிரி தான் முடிக்கிறாங்களே ஒழிய, இந்த பொருளாதார கொள்ளைக்கு 2-3 பேர் மட்டும் கோடீஸ்வரனா இருக்கக்கூடிய இந்த கொடுமைக்கு என்ன சமூக மாற்றம் நடக்கணும், என்ன கொடுமை இது, இதுக்கு மாற்று என்னங்கிற அரசியலை நோக்கி இந்த படம் விவாதங்களை நகர்த்தாம போட்டு குழப்பி கொண்டதுனால kubera வந்து சுமாரான படமாயிருச்சு. மற்றபடி மக்களுக்கு நல்லது செய்யணும், ஒரு கருத்தை சொல்லணுங்கிற எடுத்த அந்த முயற்சிக்கு இயக்குனருக்கும் dhanush க்கும் வாழ்த்துக்கள். இது போன்ற பல்வேறு விதமான சினிமா கருத்துக்கள், சினிமா பார்வை, விமர்சனங்கள் உங்களை நோக்கி தொடர்ந்து வரணும்னா நம்ம Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.